ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் பியூட்டி டிப்ஸ் சொல்லியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இப்போது ஞாயிற்றுக்கிழமை வந்து வாராகி அம்மன் பஞ்சமி வந்ததில் அந்த அலங்காரம் போட்டிருக்கேன், வாராகி அம்மன் அலங்காரம் போட்டிருக்கேன். அதே மாதிரி இப்போது கிருத்திகை வந்தது, கார்த்திகை விரதம் வந்ததில் அந்த முருகனும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்கள், மறக்காமல் சாமி கும்பிட்டுக்கோங்க, நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு டிப்ஸும் சொல்லியிருக்கேன், நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? என்ன நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்னால் அழகு குறிப்பு, அதாவது பியூட்டி டிப்ஸ் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப நாளாச்சு பியூட்டி டிப்ஸ் சொல்லி. எல்லாத்துக்கும் அந்த நோயை பற்றி சொல்லி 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 அவங்களுக்கு அலுத்து போயிடும். அதே மாதிரி அந்த நோயை பற்றி சொன்னாலே பயம் வந்துடும். ஐயோ நம்மளுக்கு இந்த மாதிரி வருமா, ஐயோ இந்த மாதிரி பயப்படுவாங்க. அதே மாதிரி நம்ம அழகு குறிப்பெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசே புத்துணர்ச்சியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அந்த பியூட்டி இதை சொல்லும் போது நமக்கு அது ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும். ஐயோ நம்ம இந்த மாதிரி அழகாக வச்சுக்கணும், கண்கள் அழகாக வச்சுக்கணும், உதடு அழகாக வச்சுக்கணும், முகம் அழகாக வச்சுக்கணும், பளபளன்னு வச்சுக்கணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. இதே நோயை பற்றி சொல்லும் போது ஐயோ நம்மளுக்கு நோயே வந்துடும் போல இருக்குது, இதெல்லாம் கேட்டாவே அந்த ஒரு பயம் வந்துடும். அதனால் ரொம்ப பியூட்டி டிப்ஸு தான் நான் சொல்ல போகிறேன். என்ன மட்டும் ஹெல்த்தி டிப்ஸு கொஞ்சம் கம்மி பண்ணிக்க போகிறேன். ஏன்னா ரொம்ப பேர் சொன்னாங்க, நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு பயமாக இருக்குது ஹெல்த்தி டிப்ஸ். நீங்கள் ஹெல்த்தி டிப்ஸ் பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டேன். நீங்கள் பியூட்டி டிப்ஸு பாருங்கள், ஹெல்த்தி டிப்ஸ் நான் சொல்லுவேன். ஆனால் அவன் டைட்டில் அப்படி தான் போட்டிருக்கேன், ஹெல்த்து பியூட்டி தான் போட்டிருக்கேன். ஹெல்த்தி டிப்ஸ் சொன்னால் நீங்கள் பார்க்காதீங்க, பியூட்டி டிப்ஸ் வேணால் பாருங்கள் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வறண்ட சர்மம் இருக்குல்ல, ட்ரை ஸ்கின், இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா வாழைப்பழம், நல்லா பழுத்த வாழைப்பழம் நல்லா மிக்சியில் அடிச்சுக்கோங்க. நல்லா மிக்சியில் அடித்து ஒரு 2 ஸ்பூன் தேன், ஹனி அது போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் ஆலுவேரா. அந்த ஆலுவேராங்கிறது நீங்கள் ஒரு க்ரீன் கலரும் இருக்கும், ஒயிட்டும் இருக்கும். நீங்கள் ஒயிட் கலர் போடுங்க, ஒரிஜினல் போடுங்க. ஆலுவேரா வந்து இந்த மூணுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பேஸ்ட்டு போல் கிடைக்கும். அதை என்ன பண்ணுறீங்கன்னா முகம் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து வறண்ட சருமம், முதுகு, கழுத்து, முகம், கை, இங்கே பாருங்கள், நான் கையில் போட்டேன் நான், பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் நம்ப மாட்டீங்க எப்படி எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் கையில் போட்டேன் நான், மத்தியானம் நான் கையில் போட்டேன். இது வந்து வாழைப்பழம், தேன், ஆலுவேரா, இது மூணும் வந்து நான் போட்டேன். போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் போட்டுட்டு ஒரு ஊற வைங்க. ஊற வச்சுட்டு நல்லா தண்ணியில் வந்து நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் முகம் கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு க்ரீம் ஏதாவது போட்டுக்கோங்க. அதாவது என்ன க்ரீம்னா மாய்ஸ்சரைசர் போடலாம், இல்லாட்டி இந்த மில்க் பவுட்ரு போடலாம், இந்த மில்க் லோஷன், இந்த மாதிரி மில்க் ஐட்டங்கள்லாம் வந்து அந்த லோஷனில் இருக்கும்ல, அதில் வந்து நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கோங்க.
தயவு செய்து வேறு க்ரீமை நீங்கள் போட்டுறாதீங்க. இந்த ஃபேர் அண்ட் லவ்லி அந்த மாதிரி போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா கருப்பாயிடும். சில பேர் அப்படி தான் போடுறாங்க, அந்த க்ரீமு ஃபவுண்டேஷன்லாம் போட்டுக்கிறாங்க. இது போடும் போது எதுவுமே போடாதீங்க, மறுநாள் போட்டுக்கோங்க. மேக்கப் போட்டுக்கோங்க, எல்லாமே போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக்கை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் என்னோடய வீடியோஸ்லாம் நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் நீங்கள் பார்க்கணும், அதையும் நீங்கள் தவற விடக்கூடாது. அடுத்த இந்த ட்ரெஸ்ஸு வந்து நான் வந்து இது அம்மு ஃபேஷன் ஸ்டைல் அந்த யூடியூப்பில் போட்டிருக்கேன். இந்த ட்ரெஸ்ஸுக்கும் நீங்கள் லைக் போடுங்க, நல்லா இருந்துச்சுன்னா லைக் போடுங்க. ஆக்சுவலாக இந்த ட்ரெஸ் வந்து காம்போவில் வாங்கினேன். ரெண்டு ட்ரெஸ் வந்து 252 ரூபா தான். அந்த காம்போவில் வாங்கினேன். வந்து டிஸ்கவுண்ட் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் டக்குன்னு வாங்கிட்டேன் நான். வாங்காதவங்களாம் வாங்கிக்கோங்க. ரெண்டு ட்ரெஸ்ஸு 252 ரூபா. இப்போ வந்து ஏற்றிட்டாங்க, 282ன்னு ஏற்றிட்டாங்க. அவர் போக போக ஏற்றிட்டே இருப்பாங்க, சீக்கிரம் வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. Tips எல்லாம் காத்துட்ருக்கு.